ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு பன்னீர் பட்டர் மசாலா என்னோடய ஸ்டைலில் ஹோட்டலில் இருக்க அதே டேஸ்ட்டில் நம்ம ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி ரொம்ப அதிகமான பொருள்லாம் போடாமல் ஆனால் அந்த டேஸ்ட்லேயே எப்படி செய்யலாம் அப்படின்னு என்னோடய இதில் நான் எப்படி செய்வேனோ அதே மாதிரி இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அது எப்படி செஞ்சோம், இதில் என்னெல்லாம் போட்டிருக்கோம், இதுக்கு ரொம்ப பொருளும் தேவை கிடையாது, எப்படி செஞ்சோங்கிறத வாங்க ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை மட்டும் வச்சு ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம ஹோட்டலில் எல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த டேஸ்ட்டில் நம்ம செய்கிறது எப்படி இதை அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து நம்ம கடையில் தான் வாங்கி சாப்பிட்ணுங்கிற இது இல்லாமல் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்து ரஃப்பாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப இதுக்கு வந்து இதெல்லாம் நறுக்கணும்னு தேவையில்லை, ரஃப்பாக நறுக்கி வச்சுருக்கேன். அதேமாரி தக்காளி ஒரு சின்னதாக அஞ்சு தக்காளி எடுத்து நறுக்கியிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு செய்ய போகிறீங்கிறத பொறுத்து தக்காளி வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்னதாக இருக்கிறதுனால அஞ்சு தக்காளியும் நாலு வெங்காயமும் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் நாலு தக்காளி நாலு வெங்காயம் போதும். அதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி, ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பட்டை, மூணு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் இந்த சைடு க்யூப்ஸாக இருக்குது. மற்றது என்னென்னலாம் வேணுங்கிறத அடுத்து ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். இப்போ இதெல்லாம் ஃபஸ்ட்டு வதக்க போகிறோம். அது என்ன போட்டு எப்படி வதக்கலாங்கிறத பார்ப்போம் வாங்க. அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன், பட்டர் போட்டுக்கிறேன். அது நல்லா மெல்ட் ஆகட்டும். பட்டருங்கிறது உங்கள் தேவைக்கு தான். பட்டர் கம்மியாக போட்டு எண்ணெய் ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம், இல்லை ஃபுல்லாக பட்டர்லேயே செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். அது உங்களோட விருப்பம், எந்த அளவு போடணுங்கிறது. நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். நல்லா மெல்ட் ஆகிட்டு எடுத்து வச்சுருக்கேன் இந்த பட்டையும் கிராம்பையும் இதில் போட்டுக்கிறேன். அடுத்து இந்த இஞ்சி, இஞ்சி வந்து இந்த அளவுக்கு நான் எடுத்திருந்தேன், அதை தான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். அடுத்து பூண்டு, அடுத்து இப்போ வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாத்தையும் இதில் இப்படி போட்டுக்கலாம். வெங்காயம் உடனே வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் தேவைப்படுறப்ப நம்ம அது கிரேவி வைக்கிறப்ப திரும்ப உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கிறப்ப சீக்கிரம் வதங்கிரும், அதுக்காக தான்.
அடுத்தது இப்போ தக்காளியும் நம்ம போட்டுக்கலாம். இதுலேயே சேர்ந்து வதங்கிரும் ஒன்றா. அடுத்து எடுத்து வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டிருக்கிறதுனால ரெண்டும் சேர்ந்து ஒன்றா வதங்கிரும். அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் மூடி போட்டோம்னா அந்த வேர்வை தண்ணியிலேயே நல்லா வெந்து மசிஞ்சு வந்துடும். நல்லா மசிஞ்சு வந்தால் தான் வெந்து தக்காளி இதெல்லாம் நல்லா வெந்து பச்சை வாசனை போக வெந்திருந்தால் தான் கிரேவி சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா லைட்டாக பச்சை வாசம் அடிக்கிற மாதிரி இருக்கும், தக்காளியோட பச்சை வாசம். அதனால் இப்போ இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வந்து நம்ம ஓப்பன் பண்ணி திரும்ப பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மைய வெந்துருச்சு. இந்த மாதிரி தக்காளி நல்லா குழஞ்சி வேகணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இப்போ இது நல்லா வெந்தது, இதோட போதும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனோன்னே இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா சூடு ஆறுனோன்னே அரைங்க, இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டால் தெரிச்சிரும் சூடோடு அரைக்கிறப்ப. இது நல்லா ஆறட்டும். ஆறுனோன்னே அரைப்போம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி கொஞ்சம் தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இப்போ அரைச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இதை நல்லா நைஸாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம இனி தாளிக்கிறது மட்டும்தான். அதே சட்டியை கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இது சூடாகட்டும். தண்ணி நல்லா சுண்டுது. திரும்ப பட்டர் போட்டுக்கிறேன். அதுவும் உங்கள் விருப்பம், எந்த அளவு பட்டன் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கிட்டு எண்ணெய் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ இது மெல்ட் ஆகட்டும். நல்லா மெல்ட் ஆகிட்டுருக்கு. நான் சோம்பு தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் சோம்பு வேணும்னா சோம்பாக போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கிறேன். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்குவோம். மிக்சி ஜாரில் நல்லா தண்ணி கழுவி ஊற்றிடலாம். நல்லா தண்ணி கழுவி ஊற்றியாச்சு. கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் தண்ணி கழுவி ஊற்றிடலாம். இப்போ காரத்துக்கு வரமிளகாத்தூள், உங்கள் எந்த அளவுக்கு காரம் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்த உடனே பன்னீர்லாம் போட்டுக்கலாம். பன்னீர் நீங்கள் வந்து ஆயில்லையோ நெய்யிலையோ வெண்ணெயிலையோ பொரிச்சிட்டு வச்சு போடுறதுனாலும், ஆயிலில் லைட்டாக நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு போடுறதுனாலும் போடலாம். இல்லை அப்படியே போடணுன்னாலும் போடலாம். அந்த அப்படியே நீங்கள் அந்த ஒயிட்டுக்கு இதோடு போட்டிங்க அப்படின்னா நல்லா ஜூஸியாக நல்லாயிருக்கும். கடையிலெல்லாம் கிடைக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். அதனால் அது உங்கள் விருப்பம். ஃப்ரை பண்ணி போடுறதுனா போடுங்க. ஆனால் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு அப்படியே நம்ம போட்டு செய்கிறப்ப தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் உப்பு போட்டு இப்போ இது நல்லா கொதி கொதிக்க விட்டுடலாம். ஒரு நிமிஷம் அப்படியே மூடி போட்டோம்னா நல்லா கொதி வந்துடும். கொதிக்கட்டும்.
இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதுலேயே இந்த பன்னீரை போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் அந்த பன்னீரில் அந்த ஃப்ளேவர்லாம் ஏறி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்து இன்னும் ரெண்டு முக்கியமாக போட வேண்டியது இருக்குது. அது போடுறப்ப தான் இந்த பன்னீர் பட்டர் மசாலாவோட டேஸ்ட்டே சூப்பராக எடுத்து கொடுக்கும். அதுதான் முக்கியமான ஒன்று. அது என்னென்னா ஒரு ஸ்பூன் ஜீனி. இந்த ஒரு ஸ்பூன் ஜீனி போடுறப்ப அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா எடுத்து கொடுக்கும். அடுத்தது இன்னொரு முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மேத்தி. கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா போடுங்க. இருந்து போடுறப்ப அது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும் ஹோட்டல் டேஸ்ட்டில். இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ அதையும் போட்டு எல்லாத்தையும் கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு நல்லா இப்படி கையில் கஸ்தூரி மேத்திங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம வெந்தயக்கீரை இருக்குல்ல, அதை நல்லா காய வச்சு சருகு போல் வச்சுருந்தா அதுதான் அது. நல்லா இப்படி கையில் தேய்ச்சாலே பவுட்ரு மாதிரி ஆயிரும். இதை இப்போ இதில் போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பு சிம்மில் வச்சுருக்கேன். அவ்வளோதான், சூப்பராக வந்துட்டு நல்லா வாசம், அந்த ஃப்ளேவர்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வந்து இதை ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யணுமோன்னு நினச்சி கடையிலலாம் வாங்குவோம். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருள் தான். இல்லாதது நம்ம கிடைக்கிற லெவலில் உள்ள பொருள் தான் இருக்கும். இல்லாதது ஸ்கிப் பண்ணிவிட்டு செய்யலாம், நல்லாவே இருக்கும். நம்ம ஹோட்டலில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் வீட்லேயும் ஈஸியாக செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.